Hi friends, welcome back to Swamys Kitchen. Today we're going to make millet idli dosa and பூண்டு பொடி.
சிறுதானியத்தில் வரகு அரிசியில் நான் இட்லி தோசை செய்திருக்கேன். ரொம்ப கிறிஸ்பியாட்டும் நல்லா பஞ்சு போலையும் இருக்கும். அது கூட நான் தொட்டுக்கொள்ள பூண்டு பொடி, அதுவும் நல்லா டேஸ்டியாக வாசனையாக இருக்கும். இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருளையும் பார்த்துடலாம். நான் இந்த வரகு அரிசி எடுத்திருக்கேன் பாருங்கள். இது சிறுதானியத்தில் நல்லா இட்லி தோசை செய்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். அதாவது முதல்ல நீங்கள் செய்து பார்க்கவங்களுக்காக இதை செய்ய, இல்லைன்னா நீங்கள் முழு வரகு அரிசிலே இட்லி தோசை செய்யலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், இதுக்கு நான் ஒரு கப்பு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் இட்லி அரிசி இல்லை அப்படின்னாக்கி புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். முக்கால் கப்பு உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா கழுவி எடுத்துடணும். கழுவி தண்ணி விட்டு ஒரு ஆறுலேருந்து ஒரு எட்டு மணிக்கூர் வரைக்கும் ஊற போட்டுடணும். நம்ம முழு வரகு அரிசிலையும் இட்லி தோசை சா செய்து சாப்பிட்டா ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஒரு கடுப்புத்தன்மை இருக்கும். அதனால தான் நம்ம அரிசி சேர்த்துருக்கோம். பழகாதவங்களுக்கு அது அரிசி சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம், நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஊறிட்டு ஆறு மணிக்கூர் கழித்து தான் பார்க்கேன். பாருங்கள், இப்போ இதை தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிடுவோம். ரெண்டு நேரமாக அரைச்சி எடுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைக்கணும். நல்லா கெட்டியாக கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இப்படி நல்லா நைஸாக இருக்கணும். நம்ம நல்லா ஊற வச்சுருக்கனால நல்லா நைஸாக அரைப்பட்டுரும். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. மீதி இருக்கிறதையும் அதே போல் அரைச்சி எடுத்துருங்க தண்ணி விட்டு. பாருங்கள், அரைச்சாச்சு. அதையும் அதில் விட்டுருங்க. இதில் மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணி விடுங்க. ஏன்னா நம்ம இட்லியை வேக வச்ச போகிறோம். இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது வெயில் நேரம்னா எட்டு மணிக்குள்ளே நல்லா புளிச்சிரும். குளிர் நேரம்னா ஒரு எட்டு இல்லைன்னா பத்து பன்னிரெண்டு மணிக்கூர் வரைக்கும் இழுக்கும். பாருங்கள், இங்கே குளிர் நேரம், அதனால் கொஞ்சம் நேரம் அதிகமாக வைக்க வேணும். பாருங்கள், இப்போ இதை மூடி வச்சுருவோம். அடுத்த நாள் காலையில் பார்த்துடலாம். பாருங்கள், அடுத்த நாள் காலையில் பாருங்கள், குளிராக இருக்கிறனால அதிகமாக மேலே பொங்கி வரல. அதனால் இதில் இட்லி தோசை சுட்டால் நல்லா வரும். பாருங்கள், கொஞ்சம் நல்லா கெட்டியாக தான் இருக்குது. இட்லிக்கு இதுதான் பக்குவம். இப்போ இட்லி தட்டில் எண்ணெய் தடவி கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க, ரொம்ப அதிகமாக விட வேண்டாம். இது பொங்கி வரும் இந்த இட்லி. நம்ம உளுந்து எல்லாம் அதிகமாக சேர்த்துருக்கறனால நல்லா பொங்கி வரும். பாருங்கள், நல்லா இட்லி பானையில் நல்லா தண்ணி கொதிக்குது, அதில் வச்சுருங்க. தண்ணி கொதித்த பிறகு தான் வைக்கணும். மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டு. பாருங்கள், பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா வெடித்து அழகாக மேலே பொங்கி வந்திருக்கு. இப்போ இதை தட்டை எடுத்து ஆற வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம பூண்டு பொடி எப்படி செய்யலான்னு பார்த்துருவோம். நம்ம இருபத்தஞ்சி பல் போல் பூண்டு எடுத்திருக்கேன். பெரிய பல்ல பெரிய பூண்டில் ரெண்டு பூண்டு எடுத்துருந்தேன். அதை இப்போ இடிகல்ல எடுத்து இடித்து எடுத்திருக்கேன். நீங்கள் மிக்சி ஜாரில் ஒரு சுற்று சுற்றுறாலே நல்லா ரெண்டு மூணாட்டு பொடிஞ்சிடும். இப்போ கடாயை அடுப்பில் வச்சு காஞ்சதும் கால் கப்பு உளுந்தம்பருப்பு, அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு நாலு சொட்டு போல் எண்ணெய் விட்டு நல்லா வறுத்துருங்க. எண்ணெய் விட்டால் நல்லா எல்லாம் ஒன்று போல் செவந்து வரும். நீங்கள் பூண்டு குறை குறைன்னு தான் அரைச்சி எடுக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. பாருங்கள், இப்போ இது வறுபட்டுட்டு இதில் ஒரு காஞ்ச மிளகாய் மூணு போட்டிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் போடுங்க. இது மீடியமாக இருக்கும். மூணு போட்டிங்களன்னா கால் கப்பு உளுந்தம்பருப்புக்கு மீடியமாக இருக்கும். இப்போ இதையும் எடுத்து ஆற வச்சிருவோம். நல்லா வறுபட்டுட்டு நல்லா சிவந்து வரணும். பாருங்கள், இப்போ ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம தட்டி வச்சோம் இல்லையா பூண்டு, பூண்டு நல்லா குறை குறைன்னு இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடாதுங்க. பாருங்கள், நல்லா பொரியணும். அடி பிடிக்கும், கொஞ்சம் கைவிடாமல் கிளறி விடுங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு செவந்து வரணும். இப்போ செவந்து வந்தாச்சு. இப்போ இதையும் எடுத்து ஆற வச்சிடலாம். நல்லா ஆறின பிறகு தான் மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணும். பாருங்கள், இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அரை டீஸ்பூன் எண்ணெய் போதும் போட்டு நம்ம கருவேப்பிலையை போட்டு நல்லா வறுத்து விடலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வரணும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். நல்லா கிறிஸ்பியாக வந்த உடனே நீங்கள் ஒரு டீஸ்பூன் முழு தனியாக, அதாவது முழு கொத்தமல்லி விதையை போட்டுருங்க. அது கொஞ்சம் நல்லா வறுபட்டு வந்த உடனே கொஞ்சம் வாசனை வரும். வந்த உடனே அரை டீஸ்பூன் ஜீரகம் அதையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. இந்த ஜீரகம் நல்லா வெடித்து சத்தம் கேட்ட உடனே அதையும் இறக்கி ஆற வச்சிடலாம். பாருங்கள், இந்த இப்படி கருவேப்பிலை நல்லா முறியணும், இப்படி எடுத்து முறித்து பார்த்தா. இப்போ இதையும் எடுத்து ஆற வச்சுருவோம். ஒரு ஆற வச்சுட்டு தான் மிக்சி ஜாரில் மாற்றணும். இப்போ நம்ம உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, தனியாக எல்லாம் சேர்த்து போட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு சின்ன துண்டு புளி போட்டு அரைச்சி எடுத்துருங்க. பாருங்கள், ரொம்ப பட்டு போல் நீ அரைக்க வேண்டாம். இப்போ நம்ம பொரித்து வச்ச பூண்டு அதையும் ஒரு சுற்று சுற்றினா போதும், நல்லா பொடிஞ்சிடும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்படி எடுத்தால் போதும். நல்லா மை போல் அரைக்க வேண்டாம். இப்படி அரைச்சா தான் நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாட்டும் இருக்கும்.
பாருங்கள், இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. இதை நீங்கள் ஏர்டைட்டான பாட்டிலில் போட்டு வச்சா ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். இப்போ நம்ம தோசைக்கு மாவை பார்த்துருவோம். பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கிடுங்க. தோசை மாவு பக்குவத்தில் கலந்துக்கிடணும். நல்லா வரும், நல்லா கிறிஸ்பியாக வரும். எண்ணெய் வேணுன்னா விட்டுடுங்க, இல்லை வேண்டாம் வேண்டான்னா விட்டுடலாம். பாருங்கள், எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ அடுத்த தோசையும் விட்டுருவோம். நம்ம பஞ்சு போலையும் சுட்டு எடுக்கலாம். எவ்வளோ தூரம் உழுவுன்னு பாருங்கள். நல்லா பஞ்சு போலையும் சுட்டு எடுக்கலாம் தோசை. ஆனால் எப்படி முருகலாட்டு சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் விடாமலே நல்லா முருகலாக வரும். இப்போ அது இருந்து இருக்கட்டு. மீடியம் ஃப்ளேமில் சாம்பார் வச்சுருந்தேன், அதனால் நான் சாம்பார் வேறு எதுவும் வைக்கல, பொடி பண்ணினேன். பாருங்கள், இட்லியும் நல்லா பஞ்சு போல் இருக்கும். பாருங்கள், எவ்வளோ குண்டு குண்டாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, பஞ்சு போல் நல்லா கேக்கு கணக்காக இருக்கும். இப்போது நம்ம இட்லி பொடியும் எடுத்து வச்ச போகிறேன். இட்லி பொடியில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த தோசையும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் எடுத்து பரிமாறிடலாம். கிறிஸ்பியான தோசை எல்லாம் ரெடி ஆகிட்டு. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.